நுதலிப் புகுதல் ஒத்துமுறை வைப்பே தொகுத்துச் சுட்டல் வகுத்துக் காட்டல். முடித்துக் காட்டல் முடிவிடம் கூறல் தானெடுத்து மொழிதல் பிறன்கோள் கூறல். சொற்பொருள் விரித்தல் தொடர்ச்சொல் புணர்த்தல் இரட்டுற மொழிதல் ஏதுவின் முடித்தல். ஒப்பின் முடித்தல் மாட்டெறிந்தொழுகல் இறந்தது விலக்கல் எதிரது போற்றல். முன்மொழிந் கோடல் பின்னது நிறுத்தல் விகற்பத்தின் முடித்தல் முடிந்தது முடித்தல். உரைத்தும் என்றல் உரைத்தாம் என்றல் ஒருதலைத் துணிதல் எடுத்துக் காட்டல். எடுத்த மொழியின் எய்த வைத்தல் இன்னது அல்லது இதுவென மொழிதல். எஞ்சிய சொல்லின் எய்த கூறல் பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல். தன் குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல் சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல். ஒன்றின முடித்தல் தன்னின முடித்தல் உய்த்துணர் வைப்பென உத்தென நான்கே.
நன்றி. இரண்டாம் ஆண்டு தமிழ் பயிலும் மாணவர்களே, இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடிக்கடி மனப்பாட பாடலை பாடி பாருங்கள்.